இது டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ரயன் வந்து டிக்கெட் டு ஃபினாலேல அதிகபட்சம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கிட்டத்தட்ட பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு லீட்ல இருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு பாயிண்ட் டேபிள் வந்து இவ்வளவு சேஞ்ச் ஆகிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நடுவில் ரெண்டு டாஸ்க் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஒரு டாஸ்க் ஒன்று பார்த்தோம், அருண் வந்து தோத்து போனார் பாத்தீங்களா. ஸோ அந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிஃபரன்ஸ் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த வீடியோல மெயினா பாத்தீங்கன்னா செகண்ட் ப்ரோமோட வீடியோ தான் இது. செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா மஞ்சரிக்கும் ஜ- இது பவித்ராவுக்கும் ஒரு சண்டை வருது. அது என்னன்னு லேட்டரா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், அந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா ஸ்கோர் போர்டு எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஸ்கோர் போர்டை ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது கிளியரா தெரியும். அதுல வந்து நிறைய பேருக்கு பாயிண்டே இல்லாம இருந்திருக்கும். முத்துக்குமரன் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா பதினோரு பாயிண்ட், அதே மாதிரி ரயனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாறு பாயிண்ட் அப்படின்ற மாதிரி பயங்கரமான டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் நடுவில் நடந்த ஒரு ரெண்டு டாஸ்க் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல ஸ்கோர் போர்டு என்னன்னு சொல்லிட்டு கிளியரா பார்த்துலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பதினோரு பாயிண்ட்ல இருக்காரு. இது தீபக் வந்து பாத்தீங்கன்னா பத்து பாயிண்ட்ல இருக்காரு. ஸோ மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பாயிண்ட், ரயன் தான் பாத்தீங்கன்னா இதுல வந்து பதினாறு பாயிண்ட்ல இருக்காரு. ஸோ இவ்வளவு டிஃபரன்ஸ் வந்ததுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நடுவில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு டாஸ்க் தான். ஸோ இந்த அளவுக்கு ரயன் வந்து லீட்ல வந்துட்டதுனால இப்போ வந்து ரயனு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நெருங்கிடுச்சு. அந்த எப்படி சொல்றது, அந்த வெற்றி வந்து கை கிட்ட நெருங்கிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனா மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னும் டாஸ்க் முடியல. அதுக்கடுத்தும் பாத்தீங்கன்னா ரெண்டு டாஸ்க் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு டாஸ்க்கும் முடிஞ்சாதான் வெற்றியாளர் யாருன்னு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா லீடு இப்போதைக்கு ரயனுக்கு வந்திருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா அஹ், அருண் வந்து தோத்தாரு பாத்தீங்களா ஃபர்ஸ்ட் ப்ரோமோல. ஸோ அந்த டாஸ்க்கே எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்னா ஒருத்தவங்களோட பாயிண்ட் இன்னொருத்தவங்க எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் டாஸ்க் டிசைன் ஆயிருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கு சுத்தமா பாயிண்ட் இல்ல, அப்படியே மொத்த பாயிண்ட்டும் பாத்தீங்கன்னா ஸ்வீப் ஆயிருக்கு. அதே மாதிரி இது விஷாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு பாயிண்ட்ல இருந்தார்ல, விஷாலோட பாயிண்ட்டும் பாத்தீங்கன்னா ஜீரோல வந்திருக்கு. அப்ப விஷால் பாயிண்ட் யாராவது எடுத்துட்டாங்களா இல்ல இவரே கொடுத்துட்டாரா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. பிக் பாஸ் வந்து ஏதோ ஒரு குளறுபடி பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. விஷால தான் மேக்ஸிமம் ஜெயிக்க வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் வந்துட்டு இருந்தது. ஆனா இப்போதைக்கு பார்க்கும்போது என்னடா மொத்தமா முடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. என்ன பண்ண போறானுங்க, யாருக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண போறானுங்கன்னு தெரியல. ஆனா ரயனுக்கு வந்து வெற்றி வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போதைக்கு பார்க்கும்போது ரயன் வந்து ரொம்ப பக்கத்துல வந்துட்டாரு. பின்னாடியே பாத்தீங்கன்னா முத்துக்குமரன், அதை விட முன்னாடி பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இந்த டிக்கெட் ஃபைனல் வந்து யாருக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியம்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த போட்டியில பார்க்கும்போது Pavithra வந்து கிட்ட வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சரி வந்து ரொம்ப லீட்ல இருக்காங்க. ஸோ ரயன் வந்து ஆல்மோஸ்ட் ஓட்டிங் வந்து கொஞ்சம் மேல போயிட்டார். ரயன் வந்து தப்பிச்சிருவாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரத்துல நாமினேஷன் வந்து தப்பிச்சிருவாரு. மஞ்சரி ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இந்த வாரம் கம்பல்சரி அவங்க வெளியே போயிடுவாங்க. பவித்ராவும் மஞ்சரி தான் பாட்டம்ல இருக்காங்க. அப்படின்னும் போது Pavithra ஜெயிச்சாலும் சரி மஞ்சரி ஜெயிச்சாலும் சரி அவங்களுக்கு பயங்கரமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா ஜெயிக்கிற வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஏன்னா பதிமூணு பாயிண்ட்ல இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரயன் வந்து பதினாறு பாயிண்ட்ல இருக்காரு, ஒரு பாயிண்ட் மைனஸ் அப்படின்னும் போது பதினஞ்சு பாயிண்ட்ல இருக்காரு. ஸோ அப்படின்னும் போது பதினஞ்சு பாயிண்ட்டுக்கும் பதிமூணு பாயிண்ட்டுக்கும் ரெண்டு பாயிண்ட் தான் டிஃபரெண்ட் அப்படின்னும் போது ஸோ இதுல மஞ்சரிக்கு டிக்கெட் ஃபினாலே போறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. யாருக்கு போக போகுதுன்னு தெரியல. பயங்கரமான ட்விஸ்ட் வந்தா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ் இந்த செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா பவித்ராக்கும் மஞ்சரிக்கும் ஒரு பய- பவித்ராக்கும் மஞ்சரிக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட் வருது. ஸோ இந்த ஃபைட்டுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா டாஸ்க்ல வந்து நீ ஒழுங்கா விளையாடல, நீ ஃபேரா விளையாடல அப்படின்ற மாதிரி மஞ்சரி ஏதோ கேட்டிருக்காங்க போல. அதுக்கு வந்து ஃபயர் மோடு Pavithra வந்து ரொம்ப பொங்கி எழுந்திருக்காங்க. ஃபயர் மோடு பவித்ரான்றது அப்போ அப்போ மட்டும் தான் காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக Pavithra பொறுத்த வரைக்கும் என்னன்னா பயங்கரமா டாஸ்க் ஆடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க, அதுல பிரச்சனையே இல்லை.
இருந்தாலும் டாஸ்க் மட்டுமே இந்த பிக் பாஸ்ல வந்து ஃபயர் மோடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல. டாஸ்க்கை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு. எல்லா இடத்துலையும் அவங்களோட கருத்துக்களை வைக்கிறது இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம். Pavithra பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. அந்த ஒப்பீனியன் வந்து ஸ்டக் ஆகி இதுதான் கரெக்டாக அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசுறது இல்லை. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு சண்டைலாம் முடிஞ்சிடும்ல, முடிஞ்சதுக்கப்புறம் கடைசி கடைசி அந்த பாத்ரூம் கிட்ட உட்காந்து பேசுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து Pavithra சொல்லுவாங்க, எனக்கும் அங்கே தோணுச்சு இந்த மாதிரி அவங்க பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி. அதாவது எப்படி சொல்ற, ஒரு சண்டை நடந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு யாரா இருந்தாலும் யோசிக்கலாம், அதாவது இது கரெக்ட் இல்லை இது தப்பு இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியே உட்காந்து பயங்கரமான ஒரு ஒப்பீனியன் யார் வேணா கொடுக்கலாம். நிறைய பேர் சொல்றாங்க Pavithra யோசனை பயங்கரமா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி. எப்பா ஒரு விஷயம் நடந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு யார் வேணா யோசிக்கலாம், ஓ இது கரெக்டாக நடந்திருக்கு தப்பா நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதோட ஒப்பீனியனை சொல்லலாம். ஆனா ஒரு பிரச்சனை நடக்கும் போது அந்த பிரச்சனைக்கு நடுவில் போயிட்டு அதில் கரெக்டான ஒரு ஒப்பீனியன் வைக்கிறதா பார்த்தீங்கன்னா அங்கதான் எப்படி சொல்றது ஒருத்தவங்க வந்து வெளியே தெரிவாங்க. Pavithra ஏன் அவங்களுக்கு ஒப்பீனியன் கரெக்டாக இருந்தாலும் வெளியே தெரியாத காரணம் என்னன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபயர் மோட் ஆன் ஆகாத காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து யோசிச்சு ஓகே இது கரெக்ட் இது தப்புன்னு அப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு முடிவை சொல்றாங்களே, அங்கே தான் பார்த்தீங்கன்னா Pavithra வந்து மேக்ஸிமம் மிஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொன்று அவங்களோட ஃப்ரெண்டு அன்ஷிதா சேச்சி வந்து இல்லாம அவங்களுக்கு ரொம்ப பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்னடா பேசுறது கூட ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி. ஏன்னா Manjari கிட்ட பேசினாலும் பத்திக்குது, Jacqueline கிட்ட பேசினாலும் வெடிக்குது அப்படின்ற மாதிரி யார்கிட்ட பேசுறது? இங்க வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட சில சமயம் பேசுறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா rayan பேசுறாங்க. இவங்க ஒரு சௌந்தர்யாவும் ரயனும் மேக்ஸிமம் யாரை பத்தி பேசுறாங்க, முத்துவை பத்தி பேசுறாங்க. அவங்களுக்கு அதுவுமே வலிக்குது, என்னடா எப்ப பார்த்தாலும் முத்து முத்து முத்துனே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. இது சவுண்ட் இது Pavithra பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பேசணும், ஆனா எப்படி சொல்றது சம்மந்தமே இல்லாம பேசணும், கொஞ்சம் எப்படி சொல்றது இந்த டாஸ்க் இது ரிலேட்டட் இல்லாம ஜாலியா பேசிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் Pavithraவோட கேரக்டர். ஸோ அந்த கேரக்டர் கூட்டிட்டு வந்து டாஸ்க்கை பத்தி பேசு, டாஸ்க்ல இப்படி யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், Pavithraவால அங்க நிக்க முடியல. ஐயோ மூளை ரொம்ப வேலை செய்ய வைக்கிறானுங்களே, ரொம்ப வலிக்குது அப்படின்ற மாதிரி Pavithraக்கு ரொம்ப காண்டாகுது. அதுதான் பாத்தீங்கன்னா அவங்களை வந்து ரொம்ப தனிமைப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. அதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ Pavithra அந்த ஒரு ஆல்ரெடி ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க, நம்மளுக்கு யாருமே இல்லை யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி. இதுல ரெண்டு பேரும் டீம் சேர்ந்து வந்து நடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்த கோவம் வந்து வெளியே கொட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா மஞ்சரியும் யாரோ வந்து கண்ணை காமிச்சிருக்காங்க போல. ஸோ கண்ணை காமிச்சு Pavithra அந்த இது டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பஞ்சு மாதிரி சுத்தி வச்சிருக்காங்க, அதுல வந்து போட்டோ ஓட்டிருக்காங்க. அந்த போட்டோ வந்து எடுக்கிறது தான் டாஸ்க் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணி வந்து Pavithra அடிச்சிருக்காங்க. Pavithra அடிச்சதான் Pavithraவால ஏத்துக்கவே முடியல. Pavithra பொறுத்த எப்படி தெரியுமா, நம்மள ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை பத்தி திருப்பி திருப்பி பேசுவாங்க. ஆனா என்னன்னா ரொம்ப எப்படி சொல்றது, அங்க வந்து பெருசா சண்டை போட்டுக்க மாட்டாங்க. எப்படி சொல் உங்க ஒப்பீனியனை மட்டும் பின்னாடி எடுத்துட்டு போய் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை தான் இங்க பண்ணுவாங்கன்னு பார்த்தா இல்ல, இப்போ வந்து ஃபயர் மோட் Pavithra தான் இப்போ வந்து பேச தான் போறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. ஆனால் அந்த சண்டை பெருசாகுமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெருசாகாது. லைட்டாக சண்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Manjari ஒரு ரெண்டு வார்த்தை வந்து எகிரி கத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் சரி ஓகே அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுடுவாங்க. அதுதான் Pavithraவோட கேரக்டர். ஸோ இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது எனக்கு கிளியராக தோணிச்சு இது அந்த அளவுக்கு பெரிய பஞ்சாயத்து இல்லை அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், லைவ்ல ஒரு விஷயம் நடந்தது, அதையும் அப்டேட் பண்ணிடுறேன். என்னன்னா மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கும் நேற்று ஒரு ஒரு கிளாஷ் ஒன்று போச்சுல. அதாவது முத்துக்குமரனை வந்து இந்த மாதிரி ஃபோன் எடுக்க போகிறதுக்கு வந்து தைரியம் வேணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, rayan சொன்னதையும் இவர் சொன்னதையும் கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் நடந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்தது. அதாவது முத்துக்குமரன் வந்து Manjari இருந்தாலும் Jacqueline இருந்தாலும் அந்த இடத்துல போய் உட்காரதில்ல, உட்காரதுக்கு பயமா இருந்தது. ஏன்னா இதுங்கிட்ட போய் பேசினாலே ஏதாவது பஞ்சாயத்தை கூட்டி விட்டுருதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்தது அவருக்கு. இருந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா பேசுறதே இல்லை. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிக்கும் போது முத்துக்குமரன் கிளியரா சொல்லிட்டாப்ல, நீ என்ன பண்றடா மஞ்சரி, இப்போ நான் வந்து நான் நல்லவன் நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்கேன், உடனே நீ என்ன சொல்ல, அப்போ நாங்களா கெட்டவனான்னு சொல்றேன். இப்போ வந்து நான் டாஸ்க்ல ஜெயிச்சிருவேன்னு நான் சொன்னேன்னா நீ வந்து என்ன சொல்ற, அப்போ நாங்களா தோத்துருவோமான்னு நீ கேட்குற. ஸோ நீ வந்து எப்படி சொல்றேன்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன்னு வச்சுக்கோ, அதுக்கு ஆப்போசிட் வந்து யோசிச்சு அது எப்படி நீ சொல்றது கரெக்டுன்னு நீ கேட்குற, அது ரொம்பவே தப்பா இருக்கு மஞ்சரி. அது அப்படி எப்படி நீ யோசிப்ப? நான் சொல்ற விஷயம் என்னமோ அது மட்டும் தான் நீ யோசிக்கணும். இப்போ நான் நல்லவன் சொன்னா ஓகே இவன் நல்லவன் சொல்றானா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கணும் தவிர, அப்போ நம்மளாம் கெட்டவன் இவன் சொல்றானா அப்படின்ற மாதிரி நீ வந்து யோசிக்கிற, அது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டாரு. இதை தான் நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன். மஞ்சரி வந்து ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணாங்களே, அதாவது முத்துக்குமரன் வந்து அந்த ஃபோன் எடுக்கிறது வந்து தைரியம் வேணும்னு சொன்னதையும், ரயன் வந்து நீ எங்களை பார்த்து பயப்படுறேன்னு சொன்னதையும் ரெண்டுத்தையும் எப்படி எப்படி அந்த எப்படி அவங்களால கம்பேர் பண்ண முடியுதுன்னே தெரியல. ஏன்னா இது வேற அது வேற, இது வேற எக்ஸ்ட்ரீம் அது வேற எக்ஸ்ட்ரீம். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அங்க ரயன் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து நீங்க வந்து பயந்துட்டீங்க அப்படின்றது டேரக்டா வந்து எப்படி சொல்றீங்க, பயம் என்னை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு டேரக்டா சொன்னது. இந்த இடத்துல வந்து முத்துக்குமரன் சொன்ன ஃபோன் எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு சொன்னது. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட் ஸ்டேட்மெண்ட் தான் மஞ்சரி சொல்றது. என்னன்னா அப்ப நாங்களாம் பயந்து பயப்படுறோமா, அதாவது ஃபோன் எடுக்கிறதுக்கு தைரியம் வேணுன்றது தான் இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்போ இப்போ மிச்ச பேர்லாம் ஃபோன் எடுக்காதவங்களாம் பயந்தாங்க சொல்ல வரியா அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் இவங்க போறாங்க. அதுதான் கிளியராக கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாப்ல. நான் சொன்னல தைரியம் வேணும்னு, அது எப்படி நீ சொல்லு, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அந்த இடத்துல ஃபோன் எடுத்து தைரியம்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம் ஸ்ட்ராட்டஜி யோசிக்கிறோம் அப்படின்னு நம்ம நீ சொல்லியிருக்கலாம். நீ என்ன பண்ற, அதுக்கான ஆப்போசிட் ஸ்டேட்மெண்ட். இப்போ நான் ஒரு கருத்து வைக்கிறேன்னா அது எதிர்கருத்துல இருந்து நீ என்ன பண்ற புரிஞ்சுக்கிட்டா எப்படி நீ அப்படி பேசுவ அப்படின்ற மாதிரி பேசுற. நான் சொல்லவே இல்லையே, நான் நீங்களும் ஃபோன் எடுக்கிறதுக்கு பயந்துட்டு நீங்க சொன்னா என் வாயிலிருந்து அந்த வார்த்தை வரவே இல்லை. வராத வார்த்தையை அதுக்கு ஆப்போசிட் நீயா யோசிச்சுக்கிட்டு நீயா ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு வந்து என்கிட்ட சண்டைக்கு வர, இன்னொருத்தனை வந்து மூட்டி விட்டுற, நடுவில் ஒரு பிரச்சனையை மூட்டி விட்டு நீ பாட்டு கிளம்பி போயிடுற, எதுக்கு அந்த மாதிரி? அதே மாதிரி ஒரு முடிஞ்ச பிரச்சனையை திருப்பி திருப்பி நீ பேசிக்கிட்டே இருக்காத மஞ்சரின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டாப்ல. மஞ்சரிக்கும் ஓரளவுக்கு புரிஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஆனால் அதை நிறுத்துவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் மஞ்சரி திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்கிறதுனா ஒரு முடிஞ்ச பிரச்சனையை பேசி பேசி கிளப்பி விட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டுருவாங்க. இதை தான் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு முத்துக்குமரன் டேரக்டாக சொல்லிட்டாப்ல, இதுக்கப்புறம் நிறுத்திப்பாங்கன்னு தான் தோணுது. இல்லை இதுக்கப்புறமும் எங்க ஆட்டம் வந்து முடியாதுடா, நாங்கள் என்ன தான் பண்ணோம்னு பாடுறா அப்படின்ற மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஓட்டு ரொம்ப லீஸ்ட்ல இருக்கு. டிக்கெட் டு ஃபினாலே இப்போதைக்கு அவங்களுக்கு ஜெயிக்கிற வாய்ப்பும் இருக்கு. இன்கேஸ் மஞ்சரி மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர லக்கு. ஏன்னா எப்படி பதிமூணு பாயிண்ட் பதினா பதினஞ்சு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட் ரயனுக்கும் அவங்களுக்கும். ஸோ அடுத்த வர டாஸ்க்ல இப்போ பவித்ராவை டார்கெட் போட்டு தூக்க ட்ரை பண்ணாங்களே, ஸோ அந்த டாஸ்க்லேயே ஆகட்டும், அதில் அதுக்கு அடுத்த டாஸ்க்லேயே ஆகட்டும், கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணி எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் ஜெயிக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஈஸியாக பவித்ரா சாரி இது ரயனை முடிச்சு விட்டு டிக்கெட் ஃபினாலே வந்து ஜெயிச்சுட்டு போயிடலாம். நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஆள், அதாவது மஞ்சரி ஜெயிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சுட்டு போனால் ரயன்லாம் என்ன பண்ணுவாருன்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு. ஆனால் ரயன்லாங்க லீடு கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த ரெண்டு டாஸ்க்ல வந்து ஏதோ சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா மூணு பேரோட ஓட்டு வந்து இது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஜீரோ ஆயிருக்கு, மிச்ச பேருக்கு வந்து பாயிண்ட் ஏறி இருக்கு அப்படின்னும் போது வேற ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம தோணுது. லைவ்ல வந்து நான் அப்டேட் பண்ணேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.